சூர்யாவுக்கான அடுத்தடுத்த லைனப்லாம் வேற லெவலில் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாகங்கள் லிஸ்ட்டே நிறைய இருக்குது. சூர்யாவுக்காக காத்திருக்காங்க நிறைய இயக்குநர்கள். அதில் நம்ம இந்த வருடம் மட்டும் பட்டியலிடும் போது வெற்றிமாறனோட வாடிவாசல், அதுக்கப்புறம் ஜெய்பீம் டூவில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, வாடிவாசலுக்கு முன்பாகவே சூர்யா அவர்கள் ஒரு படத்தை நடிக்க போறாரு. நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், சூர்யா ஒரு அதிரடியான முடிவு எடுத்துக்காரு. இந்த kanguva படம் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் எடுத்துக்கிட்டதால பார்த்தீங்கன்னா அந்த படம் தோல்வி அடைஞ்சதால சூர்யாவுக்கு ரொம்ப கேப் விழுந்துருச்சு அப்படிங்கிறதா உண்மை. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சோர்வாயிட்டாங்க. இனி ரசிகர்கள் உற்சாகமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் மூணு மாசத்துக்கு ஒரு படம் நடிக்க போறேன், அதுவும் ஒரே வருஷத்துல மூன்று படங்களை நடித்து ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போறேன் அப்படின்னு சூர்யா நினைச்சிருந்தாரு. நினைச்ச மாதிரியே கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ, அப்புறம் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் இந்த suriya forty five படத்தில் நடிச்சு முடிச்சார் இல்லையா. இப்போ இந்த ரெண்டு படங்களை தாண்டி இன்னொரு படமும் இருக்குது. அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்றது வெங்கி அட்லூரி Lucky Bhaskar அப்படிங்கிற ஒரு ஆல் டைம் பம்பர் ஹிட் படத்தை கொடுத்த இயக்குனர், புத்திசாலித்தனமான ஒரு கமர்ஷியல் படம். அந்த படத்தோட இயக்குனர் சூர்யாவை வச்சு ஒரு பயோபிக் எடுக்க போறாரு. அதுவும் பீரியட் படம் தான். மாருதி காரோட வளர்ச்சி, எழுச்சி இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான அந்த படம். ஸோ அதைத்தான் வந்து சூர்யா கதை சொல்லி ரொம்பவே பிடிச்சு போய் சூர்யா ஓகே பண்ணிட்டாரு. பட் எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியல சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கான முடிவு விடை இப்போ வந்துருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாசமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya forty five நடிச்சிட்டு இருக்க சூர்யா அவர்கள் இந்த படத்தோட ஷூட்டிங்கை இந்த மாசத்துக்குள்ளேயே முடிக்கிறாராம். அப்போ வெங்கி அட்லூரியோட டைரக்ஷன்ல ஏப்ரல் மாசம் இறுதியில நடிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ வாடிவாசல் என்னப்பா ஆச்சு அப்படின்னா, வாடிவாசல் இருக்கு. இதுக்கு காரணம் சூர்யா கிடையாது, வெற்றிமாறன் தான். வாடிவாசலுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தேவைப்படுது. சாங்ஸுக்கும் மியூசிக் பண்றதுக்கும் அந்த கம்போசிங்ல நான் நினைச்ச மாதிரியான டியூன்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் எனக்கு டைம் வேணும். எப்படி பார்த்தாலும் இந்த சம்மர்ல வாடிவாசலை போய் ஜல்லிக்கட்டு காலையில அடக்கினா முடிஞ்சே போச்சு அடிக்கிற வெயில். அதனால ஜூன் எண்டில் ஷூட்டிங்கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ வெற்றிமாறன் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் வெங்கி அட்லூரி கூப்பிட்டு உடனே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் சூர்யா. இப்போ ஏப்ரல் இறுதியில் ஆரம்பிக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல், மே, ஜூன் இந்த ரெண்டரை மாசத்துல ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை முடிக்க போறாராம் வெங்கி அட்லூரி. ஸோ சூர்யா சொன்ன மாதிரியே ஒரே வருடத்துல மூன்று படங்கள், மூன்று ஷார்ட் டைம் ப்ராஜெக்டுகள் ரசிகர்களுக்கு வேற லெவல் கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்துல இந்த வெங்கி அட்லூரி சூர்யா ப்ராஜெக்ட்ல இன்னும் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் யார் யார் நடிக்கிறாங்க, எந்தெந்த டெக்னீஷியன்ஸ்லாம் இதில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம விரைவில் சொல்றோம்.